இன்றைக்கி மீன் வாங்கிறதுக்கு தாங்க போயிருந்தேன். மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போன்லெஸ் ஸ்கின்லெஸ்ஸாக தாங்க இங்கே வச்சுருப்பாங்க. ரொம்ப பெரிய பெரிய ட்ரேவாக தாங்க இருந்தது. ஆனால் நான் வந்து ஒரு சின்ன ட்ரேவாக வாங்கணுன்ட்டு தான் போயிருந்தேன். இந்த மீன் பேர் வந்து அட்லாண்டிக் சால்மன். இதுக்கு ஈக்குவலான தமிழ் டேர்ம் என்னன்னு எனக்கு தெரியலிங்க. மீன் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வாங்கிட்டு வந்த கையோட ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் வந்து சில்லி ஃபிஷ் மாதிரி போட்டுடலான்னு சொல்லி அதெல்லாம் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இந்த மீன் தாங்க இது வந்து எனக்கு நைன் அண்ட் ஹாஃப் டாலர்ஸ் ஆச்சு. இன்றைக்கி நான் ஏர் ஃப்ரையரில் தாங்க வச்சுருந்தேன். ஏர் ஃப்ரையரில் வைக்கிறப்ப நான் வந்து ஆயில் அந்த மாதிரி எதுவுமே ஊற்ற மாட்டேங்க. ஏன்னா அந்த மீனில் இருக்கிற ஆயிலே வந்து போதும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் சூப்பராக வந்து ஃப்ரை ஆகி வந்துடும். ஓகேங்க, இன்னொரு shorts இல் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.